தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எம்புரான் திரைப்படத்தில் தமிழர்களை அவமதிக்கும் செயல், கடுப்பான சீமான், இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து ஒரு முக்கியமான அறிக்கை வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முல்லை பெரியாறு அணை பாதுகாப்பிற்காக சித்தரிக்கும் அவதூறு பரப்புரை காட்சிகளை எம்புரான் திரைப்படத்திலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திரைப்பட குழுவிற்காக அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ளார். இந்திய அளவில் பல்வேறு மொழியில் வெளியாகியிருக்க இந்த திரைப்படத்தில் முல்லை பெரியாறு அணை பாதுகாப்பற்றது போல ஒரு விடயத்தை சித்தரிப்பது அப்படிங்கிறது வன்மையான கண்டனத்திற்குரியது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மலையாளத்தில் மிக உச்ச நடிகராக இருக்கக்கூடிய மோகன்லால் அவர்கள் பிருத்விராஜ் இயக்கத்தோடு இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. ஆதாரமற்ற ஒரு பொய் பரப்புரையை எப்படி கேரள மக்கள்கிட்ட அவங்க கொண்டு போய் சேர்க்குறாங்க, இதனால் அவங்க பீதியடைய வைப்பது அப்படிங்கிறது ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்துது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கு கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ஏக்கர் விளைநிலங்களில் பாசனம் தேவைப்படுதுன்றதுக்காக தன்னுடைய சொந்த நிலம் பலம் எல்லாத்தையும் விற்று இந்த இடத்துல வந்து ஒரு மாமனிதர் ஜான் பென்னிகுயிக் அப்படிங்கிறவர் தென் தமிழ்நாட்டு மக்களுக்காக அந்த வேலையை செய்தார். இப்போ வரைக்கும் அந்த மக்கள் அவரை ஒரு தெய்வமாக போற்றி வணங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற ஒரு நேரத்தில் தென் தமிழ்நாட்டின் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய முல்லை பெரியாறு அணை தொடர்பாக கேரள அரசு பலமுறை வழக்கு தொடர்ந்த போதும் தீவிர விசாரித்து உச்சநீதிமன்றம் சிறப்பு பொறியியல் வல்லுநர்கள் குழுவை வைத்து முழுமையாக ஆய்வு செய்த பிறகும் கூட அந்த அணை வந்து உறுதியாக இருக்குது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. அப்படி இருந்தும் கூட அது வந்து பார்த்திங்கன்னா உறுதி இல்லை அப்படிங்கிற மாதிரியான வெறும் ஒரு இந்த படம் முழுக்க ஒரு மத நல்லிணக்கத்தை பற்றி பேசுகிற, மத ஒற்றுமை பற்றி பேசுகிற நீங்கள் இன வெறுப்பை விதைப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. ஆனால் அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பல்லாயிரக்கணக்கான மலையாளிகள் சிறப்பு தொழில் நடத்தி வாழ்ந்து வராங்க. அதே போல் கேரளாவிலும் நீண்ட காலமாக தமிழர்களும் அதிக அளவில் இருந்துகிட்ருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு காய்கறி மட்டும் இல்லாமல் மணல் மற்றும் கனிம வளங்கள் தினந்தோறும் செல்லப்படுகிறது. அதற்கு பதிலாக கேரளாவிலேருந்து திருட்டுத்தனமாக மருத்துவ கழிவுகள், குப்பைகள், தெருநாய்கள்னு சொல்லிட்டு பல விடயங்களை இங்கே வந்து இறக்கிட்டு இருக்கீங்க. இருந்த போதிலும் சகித்து கொண்டு தமிழர்கள் மனிதநேயம் காத்து வாழக்கூடிய இந்த நேரத்திலையும் இப்படி கேரளாவுடைய அந்த திரைத்துறை மூலமாக இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்வதுங்கிறது அனுமதிக்க முடியாது. கதாநாயகன் மோகன்லால் அவர் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவுடைய உச்ச கலைஞர். அவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் சொத்துக்கள் வாங்கி நிம்மதியாக வாழ்ந்து வந்துட்டுருக்காரு. அப்படி இருந்தும் தமிழர்கள் ஏதோ மலையாள மக்களுக்கு எதிரிகள் போலவும் தமிழ்நாடு கேரளாவை அழிக்க முயல்வது போலவும் வன்மத்தோடு சித்தரிப்பது அப்படிங்கிறது இனப்பகையை தூண்டி இரு மாநிலங்களுக்கிடையே மக்களிடையே ஒரு கலவரத்தை ஏற்படுத்த திட்டமிடுவது போல ஒரு சதியாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆகவே எம்புரான் திரைப்படக்குழு உடனடியாக முல்லை பெரியாறு அணை பாதுகாப்பற்றதாக சித்தரிக்கும் அவதூறு காட்சியை உடனடியாக நீக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறியுள்ளார். இந்த திரைப்படத்தில் கிட்டத்தட்ட பதினேழு காட்சிகள் உண்மையாக நடந்த அந்த குஜராத் வன்முறை காட்சிகளை கூட இந்து மக்களுடைய அந்த மனது புண்படுதுன்னு சொல்லிட்டு அந்த இந்துத்துவ சக்திகள் எதிர நிற்கும் போது அதற்காக அவங்க வந்து அந்த பதினேழு காட்சிகள் நீக்கப்படுது. தமிழர்கள் உணர்வுக்கு இணங்க இந்த விஷயத்தை அவங்க செய்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இல்லை என்றால் முழுவதுமாக இந்த திரைத்துறையை நம்ம புறக்கணிக்கணும் அப்படிங்கிறது தான் தமிழர்களுடைய கோரிக்கையாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.